இந்த மலை மொத்தமும் கோயிலுக்கு தான் சொந்தம். ஆக்கிரமிப்பு இருக்குன்னா அது நம்ம சகிப்புத்தன்மையில பேசாம இருந்தோம், அவ்வளவுதான். ஏன் அதை ஒரு பிரச்சனையாக்கணும்னு பேசாம இருந்தோம். இப்ப இந்து மக்கள் கட்சி அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும்னு சொல்ற அளவுக்கு அவங்க எங்களை வந்து வந்து நிறுத்திட்டாங்க. முருக பக்தர்லாம் இந்த ஆக்கிரமிப்பை அகற்றினா தான் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வா வரும் போல் இருக்கு. எங்க கிட்ட இருக்கிறது அறுபடை வீட்டுல முதல் படை வீடு முருகப்பெருமான். இதன் மேல வந்து நீங்க இந்து முஸ்லீம் ஒற்றுமை பேசக்கூடியவங்க இந்த பிரச்சனையை வந்து பெருசாக்குனீங்கன்னா அது வந்து உங்களுடைய உள்நோக்கம் ரொம்ப தீய உள்நோக்கம். அதன் மீது அரசாங்கம் முதல்ல அறநிலையத்துறை மிக தெளிவுபடுத்தணும். இது எங்களுதுன்னு தெளிவுபடுத்தணும். இன்னும் அறநிலையத்துறை பேசல. மாவட்ட நிர்வாகம் தெளிவுபடுத்தணும், வருவாய்த்துறை தெளிவுபடுத்தணும். ஏன்னா அதெல்லாம் ஆவணங்கள் நம்ம கிட்ட இருக்கு. நீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கு ஏற்கனவே. இருந்தாலும் இப்ப நாங்க மறுபடியும் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியதா இருக்குது. இது வந்து ஒரு மோசமான சூழ்நிலை. கையாலாகாத அரசாங்கமாக இந்த அரசாங்கம் இருக்கிறது. மத வெறியர்களுக்கு பணிந்து, நவாஸ்கனி மாதிரி ஆளுகளுக்கு பணிந்து போகக்கூடிய அரசாங்கமாக, கூட்டணி நிர்பந்தத்தின் காரணமாக பணிந்து போகக்கூடிய அரசாங்கமாக இது இருக்கிறது. இதை மாற்றியமைக்க வேண்டும். இப்ப திருச்செந்தூரா இருக்கலாம், நம்முடைய திருப்பரங்குன்றமா இருக்கலாம், பழனிமலையா இருக்கலாம். இந்த போக வர்ற பக்தர்களுக்கு வசதி இல்லை. தைப்பூச அன்னைக்கு மலையில கூட்டம் இருக்குன்னா, கோயில்ல கூட்டம் இருக்குன்னா, அங்க தரிசனத்துக்கெல்லாம் முன்னுரிமை யாருக்கு தெரியுமா? எல்லா திமுக மந்திரிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் தான் முன்னுரிமை இருக்குது. இந்த நிலைமை மாற வேண்டும். அது திருவண்ணாமலையிலையும் அதான் நடந்தது, ஸ்ரீரங்கத்துல வைகுண்டா ஏகாதசி எப்பவும் அதான் நடந்தது, இப்ப சமீபத்துல திருச்செந்தூர்லயும் அதான் நடந்தது. இந்த தைப்பூசத்திற்கு அழகர் கோயிலையும் அதான் நடந்தது. பக்தர்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும், பக்தர்களுக்கு வசதியை மேம்படுத்த வேண்டும். இந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம். அதே மாதிரி இப்ப வந்து நம்முடைய மத்திய அரசாங்கம் பத்ம விருதுகளை அறிவித்திருக்கிறார். அதுல வந்து நம்முடைய அல்டிமேட் ஸ்டார் அஜித் குமார் அவர்களுக்கு பத்ம பூஷன், நம்முடைய மதுரையை சேர்ந்த பறை இசை கலைஞர் இல்லையா ஆசான் வேலு அவங்களுக்கெல்லாம் பத்மஸ்ரீ. இப்ப இந்த பேரெல்லாம் பத்ம விருதுகள் பேரெல்லாம் படிக்கிற பொழுது இவங்களுக்கெல்லாம் விருது கிடைக்குமா? நீங்க பாருங்க, நம்ம நல்லி குப்புசாமி செட்டியார், அதே மாதிரி திரைப்பட நடிகை சோபனா, எந்த விதமான உள்நோக்கமும் இல்லாமல் விருது பெறுவதற்கு தகுதியானவர்களை தேர்ந்தெடுத்து விருதுகளை கொடுத்திருக்கிறோம். அவங்க எந்த கட்சி எந்த இயக்கம் அதெல்லாம் பார்க்காம திறமைகளின் அடிப்படையிலே தகுதியின் அடிப்படையிலே இந்த விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழகத்தை சார்ந்த பதிமூணு பேருக்கு இந்த விருதுகள் கிடைத்திருக்கிறது என்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சி. குறிப்பாக தினமலர் அந்த பத்திரிகையினுடைய குடும்பத்தை சார்ந்த ஐயா லட்சுமிபதி ராமசுப்பையர் அவர்களுக்கு விருது கிடைத்திருப்பது, இதற்காக நாங்கள் மத்திய அரசாங்கத்திற்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மதுரையில வந்து அரிட்டாப்பட்டி அந்த சுற்றுவட்டார கிராமத்துல டங்ஸ்டன் அது எடுப்பதற்கு தடை, அதை வந்து மத்திய அரசாங்கத்துக்கிட்ட பெரிய வேலையை செஞ்சது நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான்.
அவங்க இங்க இருந்து அந்த கிராம தலைவர்கள் எல்லாம் அழைச்சிட்டு போய் நேரடியா சுரங்கத்துறை அமைச்சர்கிட்ட பேச வச்சு இந்த வெற்றி யாருக்கு சொந்தம்னா அண்ணாமலைக்கு நரேந்திர மோடிக்கும் தான் சொந்தம். ஆனா முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு யாரோ பெத்த பிள்ளைக்கு தான் பேர் வைக்கிற மாதிரி மு க ஸ்டாலின் அவர்கள் இல்ல இல்ல இந்த வெற்றிக்கு நான் தான் சொந்தங்கிறார். ஏற்கனவே நம்முடைய தமிழகத்திலே ஜல்லிக்கட்டாக இருக்கலாம், என்னங்க அதே மாதிரி மீத்தேனாக இருக்கலாம், ஸ்டெர்லைட்டாக இருக்கலாம், எல்லாத்துக்கும் கையெழுத்து போட்டது இவங்க திமுக. அந்த அந்த ஆலையை திறந்து வச்சது திமுக, மீத்தேனுக்கு கையெழுத்து போட்டது திமுக. இங்க இந்த டங்ஸ்டன் எடுப்பதற்கு ஏலத்துக்கு அது ரெண்டு வருஷம் அமைதி காத்தது திமுக. ஆனா இப்ப வந்து அண்ணாமலையினுடைய வெற்றிக்கு இவர்கள் பங்கேற்பது என்பது இது வந்து ஒரு மிகப்பெரிய நாடகம். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அப்புறம் இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த தென் மாவட்டங்கள்ல எந்த தொழிலும் எந்த தொழிற்சாலையும் வர விடாம கிறிஸ்தவ மிஷினரிகளும் கம்யூனிஸ்டுகளும் தொடர்ந்து தடை செய்து வருகிறார்கள். மின்சாரம் தயாரிக்கலாமா? எங்க சர்ச்சில் கேட்டு தான் அவன் தயாரிக்கணும் மின்சாரம். கூடங்குளத்துல மின் உற்பத்தி வேணுமா வேண்டாமா? ரோடு போடணுமா? கன்னியாகுமரியில சர்ச்சில் கேட்டுட்டு தான் ரோடு போடணும், பாலம் கட்டணும். துறைமுகம் வேணுமா? சர்ச்சில் பாதிரியார் தான் முடிவு பண்ணுவான், துறைமுகம் வேணும் வேண்டாம். இந்த தென் மாவட்டங்கள் வளரவே கூடாது என்று கம்யூனிஸ்டுகள் திராவிட இயக்கங்கள் முடிவு செய்து விட்டார்கள். இந்த தென் மாவட்டங்கள்ல எந்த தொழிற்சாலையும் வரக்கூடாது, இந்த தென் மாவட்டங்கள்ல எந்த விதமான மக்கள் நலத்திட்டங்களும் நிறைவேற்றக்கூடாது. எந்த திட்டம் நிறைவேற்றினாலும் அது உடனே மக்களை மத்தியில ஒரு பீதியை கிளப்பி விட்டு எப்படிங்க தென் மாவட்டங்கள் வளரும்? டங்ஸ்டன், ஸ்டெர்லைட் ஆலை இந்த விஷயத்துல நாங்க எல்லாருமே தொழில் வளர்ச்சி. டங்ஸ்டன் வந்து கர்நாடக மாநிலத்தில் எடுக்கிறாங்க, குஜராத்ல எடுக்கிறாங்க. டங்ஸ்டன் இன்னைக்கு நமக்கு தேவையான உலோகம். அங்கெல்லாம் விவசாயம் கெட்டு போகல, விவசாயத்துக்கு எந்த பாதிப்பும் வரல, பாதிப்பு இல்லாம தான் டங்ஸ்டன் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த அறிவை மக்களுக்கு சொல்லி அவர்களுக்கு அந்த அறிவூட்டி இந்த நாட்டுக்கு தேவையான அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் செயல்படுத்தாம இவங்க எல்லாம் போட்டி போட்டுக்கிட்டு எந்த திட்டமுமே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த அரசியல் மாற வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தென் மாவட்டங்கள்ல இங்கே இருக்கக்கூடிய மதுரைக்கு அந்த பக்கம் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த பகுதியெல்லாம் ஒருங்கிணைச்சு தமிழகத்திலே ஒரு புதிய மாநிலத்தை உருவாக்க வேண்டும். தொடர்ந்து தென் மாவட்டங்கள் புறக்கணிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவே ஒரு புதிய மாநிலத்தை, தமிழகத்தை மூன்றாக பிரிக்க வேண்டும், புதிய மாநிலத்தை உருவாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை நீண்ட காலமாக நாங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கின்றோம். தமிழகத்திலே பயங்கரவாதம், தீவிரவாதம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. இங்க இருக்கிற போலீஸ் நடவடிக்கை எடுக்கிறது இல்ல. போலீஸ் பக்ருதீன் மிரட்டுறாரு, சிறை அதிகாரிகளை மிரட்டுறாரு, நீதித்துறையை மிரட்டுறாரு இல்லைங்களா? இங்க இருக்கிற போலீஸுக்கு அவங்க பயப்படுறதில்ல. என்னையே வந்துதான் பிடிச்சிருக்குது. யாரை பிடிச்சிருக்குது?
I S I S இந்த மாநிலத்தினுடைய அமீர் தலைவர் அவர். நீங்க அமீர்னு நம்ம ஜாபர் சாதிக் அமீரை நினைச்சுக்காதீங்க இல்லையா? மெத்தப்பட்டமைன் அமீர் அவர். அந்த அமீர் அல்ல, இந்த அமீர் வேற. இந்த அமீர் இன்னைக்கு வந்து ஐஎஸ்ஐஎஸ் மாநில தலைவர் அல் பாசித் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். என்ஐஏவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.